குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, செவ்வாய்க்கிழமை, செப்டம்பர் மாதம், விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நாலாம் நாள், துதியை திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம், சுவாமிமலை முருகப்பெருமான் ஆயிரம் நாமாவளி கொண்ட தங்கப்பூமாலை சூடி அருளல், சிறிய நகசு. திதி வந்து துவிதியை திதி, சிம்ம நாளிகை ஒன்று இருபத்தி ஒன்று, சூரிய உதயம் ஆறு நாலு. இன்றைய கிரக நிலவரம்: மேசம் ரிஷபத்தில் ஒன்று இல்லை, மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன் கேது புதன், கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். கௌரி நல்ல நேரம் ஒன்றே முக்கால் டு ரெண்டே முக்கால், மாலை ஏழரை டு எட்டரை. சூலம் வழக்கு பரிகாரம் பால் கரணம் ஏழரை டு ஒன்பது. ராகு காலம் மூணு டு நாலரை, குளிகன் பன்னெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் ஒம்பது டு பத்தரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஏமாற்றம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் கவலை, கடகம் லாபம், சிம்மம் நட்பு, கன்னி தடங்கல், துலா மகிழ்ச்சி, விருச்சிகம் தாமதம், தனுசு சுகம், மகரம் வரவு, கும்பம் சிக்கல், மீனம் அசதி. சந்திராசிரமம் மக நட்சத்திரத்துக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்: மேஷம், மிதுனம், கன்னி, விருச்சிகம், கும்பம், மீனம். இந்த ராசிகள் வந்து கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். நாளைய விசேஷங்கள்: சங்கடகர சதுர்த்தி. நமது சங்கடங்களை எல்லாம் போக்குகின்ற சங்கடகர சதுர்த்தி, விநாயகப் பெருமான் வழிபாடு. எதற்கும் தயாராக இருப்பவன் நோக்கினால் வாய்ப்புகள் தேடி வருமா? ஒன்றும் தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சம்பளம் வாங்குற மாதிரியும் தெரியல. மாகாளயபட்சத்தின் இரண்டாம் நாள். செடியாய வல்வினைகள் போக்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பெயரும் கிடந்தெங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும்.
ஆவணி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஒன்பது. அசூன்ய சயன விரதம் நாளை. சங்கடகர சதுர்த்தி திதித்துவயம். சுந்தரனா சுந்தரானந்தர் சித்தர் ஜெயந்தி. மகாபரணி நாளான்றைக்கு பதினொன்று வியாழக்கிழமை மகாபரணி. மகாபரணி நட்சத்திரம் வந்து பரணி நட்சத்திரம் பனிரெண்டுன்னு ஆனால் இங்கே போட்டிருக்குது பனிரெண்டு. ஆனால் பதினொன்றாம் தேதியே வந்து விடுகிறது மகாபரணி இருபத்தி ஆறுலேயே. அதனால தான் பஞ்சாங்கத்தில் மகாபரணி வந்து வியாழக்கிழமைன்னு போட்டிருக்காங்க பதினொன்று. ஆனால் பன்னிரெண்டாம் தேதி இதில் போட்டிருக்கு. நாம் ஈவினிங்கே வந்துடுறதுனால இது வந்து மகாபரணி வந்து பதினொன்றுன்னு பஞ்சாங்கத்தில் போட்டிருக்குது. சங்கடகர சதுர்த்தி நாளை. இன்று வியாழ நாம் வந்து மகாலயபட்சத்தின் இரண்டாம் நாள். நாம் வந்து இன்றைக்கி நாம் இன்னொன்று என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே நம்ம நடந்து இன்றைக்கி வந்து முருகப்பெருமானுக்குரிய நாள் நான் காலையிலேயே கொடுத்துட்டேன். நமக்கு பூமிக்காரகன். நம்ம வேணும்னா செவ்வாய்க்கிழமையில் அவரை நினைத்து ஒரு பாசுரங்கள் ஏதாவது ஒன்றை நாம் பாடுகின்ற பொழுது பாராயணம் செய்ய வேண்டும். கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல் விருத்தம், வேல் மாறல், கந்தர் கலிவெண்பா எவ்வளவோ இருக்குது முருகப்பெருமானுக்குரிய இது. சிறுவாபுரி அண்டர்பதி குடியேற அந்த இது எல்லா ஏதோ ஒன்று நீங்கள் பாராயணம் பண்ணீங்களோ இல்லை கேட்டிங்கனாலே நமக்கு நிச்சயமாக வீடு நிலம் அமையும். ஒன்று. இன்னொன்று, நாம் இப்போ மகாலயபட்சம் நடந்துக்கிட்டு இருக்குது. காகத்திற்கு உணவளியுங்கள், பசுவிற்கு உணவளியுங்கள். இதெல்லாம் முன்னோர்களினோட நம்மளுடைய முன்னோர்களை நினைவு கூறுவதற்குண்டான ஒரு இது. அதாவது முன்னோர்கள் இந்த ரூபத்தில் வருவார்கள் என்பது. ஆகையினால் நாம் வந்து காகம் வந்து நம்ம எப்பொழுதுமே சாப்பாடு வச்சா ரொம்ப நல்லது. காகம் வீட்டிற்கு வந்தாலோ வீட்டிற்கு பக்கத்தில் வந்து க இது பண்ணாலோ ஒரு சிலர் வந்து உறவினர்கள் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி யார் வராங்கன்னு தெரியல அப்படிம்பாங்க. அப்படி செய்கின்ற பொழுது நமக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும் நிச்சயம். ஒன்று. இன்னொன்று, முன்னோர்களுக்கென்று ஒரு விளக்கு ஏற்றுங்கள். அவரை நினைவு கூறுகின்ற பதினான்கு நாட்களும் நினைவு கூறுகின்ற ஒரு இதுதான் அந்த ஒரு செயல். நாம் வந்து அதே மாதிரி நாம் இந்த மகாலய பட்சத்தில் என்னென்ன காய்கறிகள் படைக்கலாம் அப்படின்னா, முதல்ல எடுத்த உடனே வாழைக்காய். நாம் அமாவாசை விரதத்துக்கு என்னென்ன சமைப்போம்? வாழைக்காய், புடலங்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காவும் போடலாம். நம்ம நாட்டு காய்கறிகள், தண்டு, அப்புறம் பூசணிக்காய், வெள்ளை பூசணி, சிவப்பு பூசணி, பீர்க்கங்காய், கொத்தவரங்காய், இந்த காய்கறிகள் வந்து நாம் இந்த மாகாளய பட்சத்துலலாம் சமைக்கலாம். அதே மாதிரி அவர்களுக்கு பிடித்தது என்ன அப்படிங்கிறப்போ நாம் வந்து சைவத்தில் விரதம் இருந்துக்கிட்டு கூட அவங்களுக்கு பிடித்தமானதை நாம் வைக்கக்கூடாது, அசைவம்லாம் வைக்கக்கூடாது. ஒரு கேரட் சாதம் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாலும் கேரட் சாதம், பீட்ரூட் சாதம் அவங்களுக்கு அதெல்லாம் வைக்கலாம். ஆனால் பொதுவாக புடலங்காய் நாம் வந்து நாட்டு காய்கறிகள் தான் நம்ம அதிகமாக பயன்படுத்தணும். அதே மாதிரி பாயாசத்தில் வந்து வெள்ளை பூசணி, சிவப்பு பூசணி, வாழைக்காய், வெண்டைக்காய், புடலங்காய், கத்திரிக்காய், அகத்திக்கீரை, அப்புறம் வந்து கொத்தவரங்காய், இந்த நாட்டு காய்கறிகள் தான் நாம் வந்து இந்த மாகாளய பட்சத்தில் நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி பூண்டு வெங்காயம் சேர்த்த மாட்டாங்க. வெங்காயம் சேர்த்துங்க, ஆனால் பூண்டு சேர்த்துறது அதாவது அவர் அவர் அதான் நம்ம விரதம் இருக்கோங்கிறதுக்கு ஒரு இது, இஞ்சி பூண்டு சேர்த்தக்கூடாது. இதை நீங்கள் நிச்சயம் கடைபிடிக்க வேண்டும். வாசலில் வந்து நம்ம வந்து மாக்கோலம் போடுவதற்கு பதிலாக செம்மண் கோலம் போடுவார்கள். இதை நீங்கள் கட்டாயம் மாகாளய பட்சத்தில் நாம் பயன்படுத்தக்கூடிய காய்கறிகள் என்னென்ன அப்படிங்கிறத நாம் இது பண்ணியிருக்கிறோம். அதற்கு பிறகு நாம் மாகாளய பட்சத்தில் வந்து அதே மாதிரி காகம் வந்து நமது தலையில் தட்டியதோ ஏதோது செய்தனாக்கா நீங்கள் ஒன்றும் பயந்துக்க வேணாம். காகம்ங்கிறது வந்து நம்ம முன்னோர்களை தான் நம்ம நினைக்கிறோம், அவர்களை நினைவு கூற வேண்டியது. அப்படி அவ அப்படி காகம் நமது தலையில் தட்டினாக்கா ஒரு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறதுக்கு நமக்கு முன்னோர்கள் எச்சரிக்கைப்படுத்துகிறார்கள் என்பது தான். அதை குளிச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. அதே மாதிரி பூனை குறுக்கால போனால் என்ன அப்படின்னாக்கா, நிறைய நான் பொழுதுக்கும் போகிறேன் பூனை குறு அப்போ நான் முன்னெல்லாம் பயந்துக்கிட்டே போவேன், ஆனால் ஏதோ ஒன்று நடக்கும். இப்போல்லாம் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நிமிடம் நிற்கிறது, அந்த நேரத்தில் இருந்து வாட்டர் கேனில் தண்ணி இருந்தால் குடிங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட பிடித்த தெய்வம், நான் வந்து ஓம் நம சிவாயன்னு சொல்வேன். ஓம் நம சிவாய, கோவிந்தா, முருகா முருகா, நான் இதை தான் சொல்லுவேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நின்றுட்டு சுவாமியினோட நாமத்தை அம்மா தாயே நீதான்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமான் உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடித்திருக்குதோ அவர்களுடைய பெயரை உச்சரியுங்கள். உச்சரித்துட்டு நீங்கள் போகின்ற பொழுது அதனுடைய தோஷங்கள் கழிந்துவிடும். நிச்சயமாக அங்கே போகும்போது நல்லா இருக்குது. எனக்கு முன்னெல்லாம் ஏதாவது ஒரு பயந்துக்கிட்டே போவேன், ஏதோ ஒன்று நடக்கும்ன்றேன். இப்போ அந்த மாதிரி இல்லை. அதனால் நிச்சயமாக நீங்கள் அதை செய்யுங்கள். இதுதான் ஒரு இது. இன்று நாம் அவரை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறோம். வீட்டில் தண்ணி வைங்க. தண்ணி தான் மெயின் சாமிக்காகட்டும். தண்ணி, பால், ஏதோ ஒரு நெய்வேத்தியம், ரெண்டு வாழைப்பழம் முன்னோர்களை நினைத்து வைங்க. யாருக்காவது இல்லாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. என்னடா சொன்னதையே திருப்பி சொல்கிறோன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இதுதான் நம்ம இது. பாயாசம் வந்து பாசிப்பருப்பு பாயாசம் தான் வைப்பாங்க. ஏன்னா நம்ம அமாவாசைனாவே பாசிப்பருப்பு பாயாசம் வைப்பாங்க. அதையும் நீங்கள் இது பண்ணுங்கள். இல்லை ஒரு சிலர் இது வைக்கிறாங்க, ஆனால் பாசிப்பருப்பு பாயாசம் தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. உங்களால் முடிந்ததுனாக்கா யாருக்காவது ஒரு துணி, ஒரு ஆண்களாக இருந்தால் வருடத்திற்கு ஒரு நாள் ஆண்களாக இருந்தால் ஒரு வேஷ்டி ஒரு துண்டு, பெண்களாக இருந்தால் ஒரு சேலை ஒரு ஜாக்கெட் வச்சு படையல் பண்ணிவிட்டு அது மற்றவங்களுக்கு கொடுங்க. இல்லாத பட்டு நீங்களே கட்டிக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. அவர்கள் நினைவு கூர்ந்து யார் யாருக்காவது ஒருத்தர் நீங்கள் ஆடை தானம் செய்தாலும் மிக மிக சிறப்பு. நம்ம மகாலய பட்சத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நாம் இதை செய்கிறோம். அதை அதே மாதிரி நாம் ஏன் ஒரு வருஷம் அதை வந்து நாளைய டாப்பிக்காக பார்க்கலாம். இறந்தவர்களுக்கு அவர்களுடைய நினைவாக நாம் ஒரு வருடம் பெரிய பூஜையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்போல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் எல்லாருக்குமே மனசு தாங்க முடியறதில்ல, கோயிலுக்கு போயிடுறோம். ஏன்னா தெய்வம்தான் நமக்கு துணைங்கிறதுனால. அதனால் குறைந்தது ஒரு மூணு மாதத்துக்கு பெரிய பூஜைகள் கொடுக்கக்கூடாது. பூ பூ கீ வாங்கி கொடுக்கலாம், பெரிய பூஜை கொடுக்கக்கூடாது சுவாமிக்கிட்ட. அதற்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது செய்யலாம் சுவாமி. அதனால் அவர்களை நினைவு கூற வேண்டும் முன்னோர்களை என்பது தான் அதனுடைய தாக்கம். பித்ரு தேவதைகள், பித்ருக்கள் வந்து நேராகவே வரமாட்டாங்க. பித்ருக்கள் தேவதைகள் மூலமாக தான் அவங்க போய் சொல்லி அந்த பித்ருக்கள் தான் நம்ம தெய்வத்துக்கிட்டையும் முறையிட்டு எங்களோட சந்ததியினரை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லுவார்கள். அவர்களுடைய ஆகாரம் எள்ளும் தண்ணீரும். அதை அதே மாதிரி அவர்கள் வந்து அமரக்கூடியது வந்து தர்பை தான். அதனால் வீட்டில் வந்து தர்பை, எள், தண்ணி எப்போவுமே வீட்டில் வைங்க. சாமி முன்னாடி எள்ளும் தண்ணியும் வைங்க. தர்பை வீட்டில் இருக்கட்டும். தர்ப்பணம் கொடுக்கும்போது நீங்கள் தர்பையில் ஒரு தாம்பாளத்தில் வச்சு எப்பவும் போதும் செய்யுங்க. அதுதான் நம்ம ஒரு இது. படையல் போடுறது முன்னால் ஹாலில் போடுவோம், உள்ளே போடுவோம். இதையே தான் நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். முன்னோர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன பண்ண வேண்டும். இந்த மகாலய பட்சத்தில் நாம் இப்படித்தான் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் என்ன காய்கறிகள் சமைக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், ஐயர் அவர்களை கூப்பிட்டு நீங்கள் செய்யுங்க. அவர்களுக்கு தானம், குடை தானம், முடிந்தால் குடை தானம், ஒரு கிண்ணம், ஒரு சின்ன சொம்பு, அவர்கள் வந்து நம்ம வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இப்போ அரிசி அரிசி காய்கறிகள் எல்லாமே நாம் அவர்களுக்கும் தானம் செய்யலாம். அவர்களுக்கு வேஷ்டி துண்டு இதையெல்லாம் நீங்கள் செய்யுங்கள். ஆகையினால் நீங்கள் இதெல்லாம் இந்த மகாலயபட்சத்தில் நாம் செய்ய வேண்டியது. நமது முன்னோர்களை நினைத்து ஒரு அனாதை ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அதனால் பீஷ்மரே வந்து தமது முன்னோர்களுக்கு பிண்டத்தை கொடுக்கின்ற பொழுது அதை கை வந்து வாங்குது. அப்போ அவர் கொடுக்கல. ஏன்னா உடனே அவரே அவங்க அப்பாவே மேலே வந்துடுறாரு. அவங்க அப்பாவோட கை வருது, அவருக்கு தெரியுது, கொடுக்கல, மேலே வந்துடுறாரு. ஏன்னா பொறுமையாக இருக்கின்ற பொழுது அவரே வந்துடுறாரு. நீ எங்கே வாங்கிருவியோ, தன்னோட மகனை பார்க்கணுங்கிற கொடுத்துட்டா வாங்கிட்டு அப்படியே போயிடுவாங்களாம். அதனால் அவங்க அவங்கள பார்க்கணுங்கிற ஆசையில் பித்ருலோகத்திலிருந்தே அனைவரும் இந்த பித்ருலோகமே காலியாகி இங்கே பூலோகத்தில் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி அவருங்க அவங்கக்கிட்ட வந்து அவர் அவரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவர் இது பண்ணுறாரு. அதனால் ஆகையினால் நீங்கள் வந்து பித்ரு தேவதைகள் தான் அவர்களை போய் சேர்ப்பாங்க, அவர்கள் நமது முன்னோர்களுக்கு செய்வார்கள் என்பது. ஆகையினால் பொறுமை காத்து நாம் அனைவரையும் நாம் வந்து இது பண்ணோன்னா அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். அவங்க வந்து நிச்சயம் கிடைக்க வேண்டும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இதை பற்றி இன்னும் பேசிக்கிட்டே போகலாம். அதனால் நான் இதோட இது பண்ணுறேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்களும் ஒரு சம்பளம் சம்பளம் வாங்கலாம். எல்லோரும் கார் வாங்குறாங்க, சம்பளம் வாங்குறாங்க, எவ்வளவோ நம்ம சொல்றோம். நீங்களும் உண்மையாலுமே நாங்கள்லாம் கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள், அதாவது சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வேறு ஒன்றும் சொல்ல. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.